இதுக்கு பேர் ஐடி டுவெண்ட்டி டுவெண்ட்டி. இந்த ஐடி டுவெண்ட்டி டுவெண்ட்டினா என்னன்னா, இது உள்ள உங்க வேக்சின் சர்டிஃபிகேட்டை வச்சிடலாம், உங்க ஆதாரை வச்சிடலாம், இனி நீங்க வரப்போற வியாதி ஏதாவது வந்தா கண்டுபிடிக்கிற கருவியை வச்சுக்கலாம், உங்களுடைய பாடியினுடைய மெடிக்கல் ரிப்போர்ட் அதை வச்சுக்கலாம், எல்லாத்தையும் இது உள்ள வச்சுக்கலாம். இதுக்கு பேர் ஐடி டுவெண்ட்டி டுவெண்ட்டின்னு பேரு. இது ஒரு CHIP. இது உங்க உடம்புல போட்டுக்கலாம். வச்சாச்சுன்னா உங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்காது. நீங்க சர்டிஃபிகேட்டை தூக்கிட்டு போக வேண்டிய அவசியம் இல்லை. போகிற இடத்துலலாம் நீங்க உங்க உடம்புல ஒரு பகுதியில் இதை காட்டினா போதும். எங்க காட்டணும், எந்த இடத்துல இதை நீங்க செக் பண்ணுவீங்க அப்படின்னா, அதுக்கு தான் ஒரு டிராமா ஒன்று செட் பண்ணாங்க. அந்த டிராமாவை உலகம் ஃபுல்லாக நடத்தினாங்க. அந்த டிராமால நம்மெல்லாம் கரெக்டாக நடித்தோம். என்னது அப்படின்னு கேட்டிங்கன்னா, திடீர்னு உங்களுக்கு ஜுரம் இருக்குதான்னு செக் பண்ணாங்க தெரியுமா? போகிற இடத்துலலாம் கொரோனா முடிச்சுட்டு வெளியே வந்த உடனே நீங்கள் போகிற shopping mall, school, hospital, government office, எங்கே போனாலும் உங்களை ஒன்று செக் பண்ணாங்க. உங்களுக்கு டெம்பரேச்சர் இருக்குதான்னு சொல்லி தெர்மோமீட்டரை வச்சு எங்கெங்க செக் பண்ணாங்க? நெத்திலையும் ஜுரம் இருக்குதான்னு என்னைக்கு கையில செக் பண்ணி பார்த்தாங்க நம்மள? இத்தனை வருஷத்துல உங்களுக்கு தெரிஞ்சு முப்பது வருஷம் நாற்பது வருஷத்துல ஜுரம் இருக்குதான்னு இங்க செக் பண்ணி பார்த்துருக்கீங்களா? இது வரைக்கும் ஜுரம் இருக்குதான்னு நெத்தியில செக் பண்ணுவாங்க, ஜுரம் இருக்குதான்னு கழுத்துல செக் பண்ணுவாங்க, ஜுரம் இருக்குதான்னு வாயில தெர்மாமீட்டரை வச்ச காலம்லாம் இருக்கு, ஜுரம் இருக்குதான்னு அக்குள்ள வச்ச காலம் இருக்குது. என்னைக்கு கையில செக் பண்ணாங்க? கையிலையும் நெத்திலையும் பர்டிகுலரா ரெண்டு இடத்துல செக் பண்ணாங்க, வேற எங்கேயுமே செக் பண்ணல. இப்படி செக் பண்ணாங்க போற இடத்துலலாம். ஒன்னு நெத்தி, இல்லைன்னா கை. ஏன் கையிலையும் நெத்திலையும் பர்டிகுலரா செக் பண்ணாங்க? சரி, நெத்தியை கூட நம்ம ஒத்துக்கலாம், ஏதோ ஜுரத்துக்கு செக் பண்றாங்கன்னு. ஏன் கையை காட்ட வச்சாங்க? போற இடங்கள் ஒவ்வொரு இடத்திலும் அவர்கள் வேற ஒன்றும் செய்யல, இனி நடக்க போற ஒரு விஷயத்திற்கு ஒரு டிராமா நடத்தி பார்த்தாங்க. இனி ஒரு விஷயம் நடக்க போகுது, கொரோனாவை விட மோசமான ஒரு கிருமி வரப்போவதாக இப்பவே யூஎன் என்ன செஞ்சிருச்சு, அனௌன்ஸ் பண்ணிருச்சு. இன்னைக்கு காலையில கூட அதை பத்தி பார்த்தோம், அனௌன்ஸ் பண்ணிருச்சு. இப்போ அது வந்த உடனே அதுக்கு ஒரு வேக்சின் கண்டுபிடிச்சு இந்த சிப்பை உங்க வலது கையிலையும் நெத்தியிலையும் போடுவாங்க. இந்த மாதிரி போடுவாங்க. இந்த மாதிரி உங்க வலது கையிலையாவது நெத்தியிலையாவது இப்படி ஒரு சிப்பை வச்சிருவாங்க. ஐடி டுவெண்ட்டி டுவெண்ட்டி மாதிரி ஒரு சிப்பை உங்க உடம்புல வைக்க போறாங்க இப்ப. அவ்வளவுதான். இது உள்ள இப்ப என்ன இருக்க போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, ஏற்கனவே எல்லாத்தையும் ஒரு கார்டா மாத்தியாச்சா? இப்போ அதான் செக் பண்றது, உங்க CHIP இருக்குதா அப்படின்னு செக் பண்றது. ஏற்கனவே உங்க கையில் இருக்கிற கார்டெல்லாம் மாத்தி ஒரு கார்டு ஆக்கிடுவாங்க. இப்போ ஆக்க போறாங்க ஒரு கார்டு, அந்த கார்டை இவங்க கையில போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு வரக்கூடியதான எல்லா சர்டிஃபிகேட் எதுவாக இருந்தாலும், நீங்க படிச்சு முடிச்சாலும் அந்த சர்டிஃபிகேட்டும் சரி, டிஜிட்டல் சர்டிஃபிகேட் உடனே ஸ்கேன் பண்ணி இதில் போட்டுருவாங்க. அடுத்து வேக்சின் சர்டிஃபிகேட் ஸ்கேன் பண்ணி இதில் போட்டுருவாங்க. இல்லை நீங்கள் வெளிநாட்டுக்கு போறீங்க அல்லது வெளியூருக்கு போறீங்க, டிக்கெட் ஆன்லைனில் புக் பண்ணுறீங்க, உங்கள் நம்பரை கொடுத்த உடனே அந்த சர்டிஃபிகேட்டை நேராக உங்கள் கைக்கு வந்துடும். போகிற இடத்துல டிக்கெட்டை காட்டுங்க, செக் பண்ணுற வேலையே கிடையாது. அங்கே ஒரு மிஷின் இருக்கும். இப்போ நீங்கள் ரேஷன் கடையில் வைக்கிற மாதிரி அப்படி கையை வைப்பீங்க, அந்த மிஷினில் உங்கள் கையில் உள்ள இந்த சிஸ்டம் வழியாக டிக்கெட் இருக்குதா இல்லையான்னு தெரிஞ்சிடும். அதுக்கான வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு, ப்ராக்டிஸும் முடிஞ்சிருச்சு, கையும் நெத்தியும் காட்டுற வேலையும் முடிஞ்சிருச்சு. இப்போ அவங்க என்ன சொல்ல போறாங்க தெரியுமா? அடுத்த ஒரு பிரச்சனை, ஒரு யுத்தமோ ஒரு இந்த மாதிரி ஒரு காரியமோ நடக்கும்போது, கொரோனா மாதிரி இல்லை அதை விட பெருசாக ஒன்று நடக்கும்போது, இனி ஒவ்வொரு காரியமும் வந்துக்கிட்டு தான் இருக்கும். இனி வர்றதை உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு, கிருமி இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு, வந்துச்சுனாலும் மெடிசன் அது வழியா போடுறதுக்கு, போட்ட பிறகு மெடிசன் போட்டாச்சான்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு, சர்டிஃபிகேட் வச்சுக்கிறதுக்கு, எல்லாத்துக்கும் மல்டிப்புளாக யூஸ் ஆகிற ஒரு சிப்பை உங்க உடம்புல வச்சிட போறோம், ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் மஸ்ட். இப்போ சொன்னாங்க பாருங்க, இப்போ கொரோனா முடிஞ்சோன்னு சொன்னாங்க பாருங்க, வேக்சின் போடாம வெளியே வரக்கூடாது, வேக்சின் போடாம ஆஃபீஸுக்கு வரக்கூடாது. கவர்மெண்ட் ஆஃபீஸ் எல்லாம் ரூலே போட்டாங்க, வேக்சின் போடாதவங்களுக்கு வேலை கிடையாதுன்னு. டீச்சர்ஸு, போலீஸு எல்லாருக்கும் ரூலே போட்டாங்க. அதே மாதிரி சொல்லுவாங்க, இந்த CHIP போட்டவங்களுக்கு மட்டும்தான் வேலைக்கு வரணும். அதுக்கான முந்தின ப்ராக்டிஸ் தான் இப்போ நடந்துச்சு. இப்போ நாம எல்லாரையும் மைண்ட் செட் பண்ணியாச்சு. எங்கேருந்து? குழந்தைங்கள்ல இருந்து மைண்ட் செட் பண்ணிட்டாங்க. இப்போ நம்ம பசங்கெல்லாம் ஜாலியாக கை காட்டிட்டு போச்சு போகும்போது, ஒரு ஷாப்பிங் மாலுக்குள்ள போகும்போது நம்ம பசங்களாம் என்ன பண்ணுச்சு? ஜாலியாக கையை காட்டிட்டு காட்டி போச்சு. நாளைக்கு அவன் தான் டீனேஜராக இருப்பான், வருகை தாமதிச்சா. நாளைக்கு அவன் நாளைக்கு இது எங்க அந்த காலத்துல இருந்து கையை காட்டிக்கிட்டு இருக்கிறோம், இதுல என்ன இருக்குது, இதுல ஒண்ணும் இல்லைன்னு ஆட்டோமேட்டிக்கா அவனும் கையை காட்ட தொடங்குவான், CHIP போட தொடங்குவாங்க. ஒருவரும் தப்பி போகாத காலம் ஒன்று வருகிறது. அதற்கான கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சிக்கிற காலம். இப்போ டெக்னாலஜிங்கிற பேர்ல வலது கையிலையும் நெத்தியிலையும் உங்களுக்கு முத்திரை போடுவதற்கான எல்லாம் கொண்டாந்துட்டாங்க. இப்போ அதனுடைய முதல் வேலை ஒன்று செஞ்சிருக்கிறாங்க. நான் அதை மாத்திரம் சொல்லிட்டு நான் ஜெபம் பண்ணி முடிக்க விரும்புகிறேன். கவனிங்க. இப்போ இந்த கையிலையும் நெத்திலையும் ஒன் கார்டு சிஸ்டம் வந்துச்சு இல்லையா? அதுக்கு பதிலாக அதுக்கு அடுத்த லெவலா உங்க பேங்க் கார்டு எல்லாத்தையும் ரிமூவ் பண்ண போறாங்க. டிஜிட்டல் உங்க பேங்க் கார்டு பணம் எல்லாம் ரிமூவ் ஆக போகுது. இப்போ பாருங்க, இது இப்போ சைனால தொடங்கியாச்சு.
One of these Whole Foods locations, all you
இது இப்போ சைனால
halfway through the rollout, they're gonna be outfitting five hundred of their Whole Foods stores with this pay with your palm, yes, your hand.
அங்க பாருங்க,
You simply hover your palm over an Amazon One device and it scans the veins under your skin. So that creates a map that's unique to you. It identifies you, links you to your profile that you signed up with on Amazon One, and voila, you're done, you've paid.
இது முதல் தடவை register பண்றது, முதல் தடவை register பண்றது.
So if you're living near the two hundred locations that have already signed up, it's in states such as Montana, Colorado, California, Georgia, really all over.
இனிமேட்டு கடைக்கு போனா அவர் கடைக்கு போறார்,
Um, you've probably already seen it. And like you mentioned, we've seen this pay by palm at Panera and baseball parks and
sound sound cut. இப்ப கடைக்கு போனா ஒன்றும் செய்ய வேணாம், கையை காட்டினா போதும், அவ்வளோதான், நேராக வாங்கிட்டு போயிடலாம். இங்கே பாருங்க, இப்போ அந்த அம்மா பொருள் வாங்கிட்டாங்க, அங்கே பாருங்க, வேலை முடிஞ்சிருச்சு, அவங்க அக்கௌண்ட்லேருந்து பணம் போயிருச்சு. என்ன விஷயம்னா, அந்த டெக்னாலஜி அவங்களுக்கே தெரியாது, அவங்களுக்கே தெரியாது. அவங்களுடைய பேங்க் கார்டெல்லாம் அவங்களே ஸ்டாப் பண்ணியாச்சு, அவங்க கையிலேருந்து தானாகவே எல்லாம் வந்துருச்சு. ஒரு தடவை ரிஜிஸ்டர் பண்ணால் போதும், அதுக்கப்புறம் போகிற இடத்துலலாம் இப்போ நீங்கள் கை ரேகை வைக்கிறீங்கல்ல, இதுக்கப்புறம் எல்லா இடத்துலையும் கையை காட்டினா போதும். வெளிப்படுத்தல் பதிமூணு பதினாறு நம் கண்களுக்கு முன்பாக நூறு சதவீதம் நிறைவேற தொடங்கி விட்டது. இனி காலம் கண்டிப்பாக செல்லாது. நாம கடைசி காலத்தினுடைய மிக முக்கியமான ஜனங்கள். ஒரு கூட்டம் சொல்லிட்டு இருக்குது, அதெல்லாம் இல்லை, வருகெல்லாம் இல்லை, இப்போ வராது, நடக்காது, வாய்ப்பு இல்லை, அவங்க என்ன வேணாலும் சொல்லிட்டு போட்டோம். நம்ம ஆண்டவர் சொன்ன கடைசி காலத்துக்குள்ள நாம் வந்துட்டோம். அவர் சொன்ன அடையாளங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக என்ன செய்து நிறைவேறிக்கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு விஷயமும் துல்லியமா நடக்குது. அப்படியே படிப்படியா இந்த பதினஞ்சு இருபது வருஷத்துக்குள்ள மட்டும் டோட்டல் உலகத்தை கொண்டு போய் அப்படியே ஒரு சர்வாதிகாரி கையில ஆட்சி பண்ணுவதற்கான எல்லா டெக்னாலஜி வேலையும் நடந்து முடிஞ்சிருச்சு. இப்போ அதுக்கான ஆயத்தத்தில் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, நம்ம மைண்ட் செட். அதுதான் இந்த கொரோனாவில் செஞ்சது. கையையும் நெத்தியும் எல்லா இடத்துலையும் காட்ட வச்சது, நம்மளை கொண்டு போய் ஒவ்வொரு இடமா நிறுத்தினது. இனி உங்க கையிலேயே CHIP போட்டுருவாங்க, உங்க கையே ஃபோனாக மாறிடும். இங்கே பாருங்க, உங்க கையே ஃபோனாக மாறிடும். எல்லாம் முடிஞ்சிருச்சு. இந்த பக்கத்தில் இருக்க பேப்பர் என்ன சொல்ல தெரியுமா? இனி ஃபோன் கிடையாது, get ready to be chipped, எல்லாரும் CHIP போடுறதுக்கு ரெடி ஆகுங்கன்ற. நோக்கியா கம்பெனியோட சிஇஓ சொல்கிறாரு, ரெண்டாயிரத்தி முப்பதுலேருந்து ஃபோனே இருக்காதுங்கிறார். அத்தனை பேரும் கையில் CHIP போடுற நிலைமை வந்துரும்னு சொல்கிறார்.
வெளிப்படுத்தல் பதிமூணு பதினாறுக்கான ஆயத்தம் எல்லாம் நடந்துருச்சு. இனி நமக்கான வேலை ஒன்றே ஒன்று தான் இருக்குது. ஒரு நாள் ஒரு யுத்தம் ஒன்று நடுவில் வரும், ஒரு மிகப்பெரிய யுத்தம் ஒன்று வரும். அந்த யுத்தத்தின் முடிவில் நம்ம அத்தனை பேருக்கும் இந்த CHIP போடுவது மஸ்டாக மாறும். அல்லது ஒரு பெரிய கொரோனா மாதிரி ஒரு வியாதி, ஒரு பஞ்சம் எல்லாம் சேர்ந்து வரும். நாளைக்கு அதை பற்றி பார்க்கலாம், கர்த்தருக்கு சித்தமானால். அது முடியும் போது நம்ம அத்தனை பேருக்கும் இந்த சிப்புங்கிறது, இப்போ நமக்கு எப்படி வேக்சின் சர்டிஃபிகேட் மஸ்ட்டுன்னு சொன்னாங்களோ அதே மாதிரி CHIP என்பது மஸ்டாக மாறும். அதுக்கப்புறம் உங்கள் பிள்ளைகளுக்கு ஸ்கூல் கிடைக்காது, உங்களுக்கு வேலை கிடைக்காது. இப்போ எப்படி சொன்னாங்க, வேக்சின் போட்டால் தான் நீங்கள் வேலைக்கு வரணும், வேக்சின் போட்டால் தான் ஸ்கூலுக்கு வரணும், வேக்சின் போட்டால் தான் நீங்கள் பப்ளிக் பிளேஸ்க்கு வரணும்னு சொன்ன மாதிரியே CHIP போட்டால் தான் வரணும்னு அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. இப்போ CHIP ரெடியாக இருக்குது, எல்லா திங்ஸும் ரெடியாக இருக்குது. உங்களுக்கும் எனக்கும் போடுறதுக்கான ஒரே ஒரு சூழ்நிலையை அவங்க உருவாக்குவாங்க. அந்த சூழ்நிலைக்காக மட்டும்தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது உலகளாவிய சூழ்நிலை. இப்போ திருப்பியும் சொல்கிறேன், ஏதோ இது இந்தியாவில் தமிழ்நாட்டில் இல்லை, நான் பேச அத்தனையும் வேர்ல்டு வைட், உலகளாவிய அத்தனை பேருக்கும் இது தயாராக இருக்கிறது. நீங்கள் இன்னும் முப்பது வருஷம் போகும், ஐம்பது வருஷம் போகும், நூறு வருஷம் போகும், பிள்ளைகளின் பிள்ளைகளின் வாழ்வு, பொண்ணு கல்யாணம், பையன் படிப்பு, அதெல்லாம் காலம் போச்சுன்னா போகட்டும், நடக்கட்டும். இன்னைக்கு கிறிஸ்து வருவதற்கு நீங்கள் ஆயத்தப்பட வேண்டிய இடத்துக்கு வந்துட்டீங்க. நம்ம கண்ணுக்கு முன்னாடி கையளவு மேகம்லாம் இல்லை, பெரும் மழைக்கான காரியம் எல்லாம் தெளிவா தெரிய தொடங்கிருச்சு. நம்ம அத்தனை பேரையும் அதுக்கான ஒரு ரவுண்டு ஆயத்தம் பண்ணி முடிச்சுட்டாங்க. டெஸ்ட் முடிஞ்சிருச்சு. வலது கையும் நெத்தியும் செக் பண்றாங்க. நீங்க கையையும் நெத்தியும் காட்டுற இடத்துக்கு வந்துட்டோம். உங்க யாருக்காவது உணர்வு இருந்துச்சா? இந்த கையையும் நெத்தியும் ஷாப்பிங் மால்ல காட்டும் போது உங்க யாருக்காவது உணர்வு இருந்துச்சா? இது பைபிள்ல சொல்லி இருக்குதே, கையை காட்ட சொல்றாங்களே, நெத்தியை செக் பண்றாங்களேன்னு தோணுச்சா? தோணவே இல்லைல்ல. ஒரு சிலருக்கு தோணி இருக்கலாம், பெரும்பான்மையானவர்கள் தோணல. அதுதான் உணர்வில்லாத இருதயம். பைபிள்ல சொன்ன விஷயம் நடக்குது, கையை காட்ட தொடங்கிட்டோம், ஆனா நமக்கு அது தோணவே இல்லை. ஓ, அவங்க ஏதோ டெம்பரேச்சர் செக் பண்றாங்க, டெம்பரேச்சருங்கிற பேர்ல செக் பண்ணாங்க, உங்களை மைண்டை செட் பண்ணிட்டாங்க. இனிமேட்டு CHIP போட்டா நீங்க கையும் நெத்தியும் தவறாம காட்டுவீங்க. CHIP போடுறதுங்கிறது வேக்சின் போடுற மாதிரி மஸ்டா மாறிடும். வெளிப்படுத்தல் பதிமூணு பதினாறு பதினேழு பதினெட்டு எல்லாம் ரெடியா இருக்கு. இப்ப நடக்க வேண்டியது என்ன? வசனம் தெளிவா சொல்லுது, தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி கர்த்தர் தம்முடைய வாக்கு தத்தத்தை குறித்து தாமதமாய் இராமல் எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று சொல்லி நம்மேல் நீடிய பொறுமை உள்ளவராய் இருக்கிறார். இப்ப கர்த்தர் காத்திருக்கிறது சபை ஆயத்தப்படுவதுக்கு மட்டும்தான். நிறைய பேர் ஏமாந்துகிட்டு இருக்கிறாங்க. இன்னும் காலம் செல்லும், இன்னும் காலம் செல்லும். இப்போ ஒரு குரூப்பு இந்த மாசம் வருகை வந்துடும், ஒரு குரூப்பு வரவே வராது, இன்னும் காலம் செல்லும். வருகை எப்போ வரும்னு தெரியாது, ஆனா வரும். நினையாத நாளிகையிலே மனுஷகுமாரன் வருவார்.
அவர் வரும்போது ஒரே ஒரு வாய்ப்பு கிடைக்கும். மணவாளன் வருகிறார் என்கிற சத்தம் கேட்டது. இதுதான் அந்த சத்தம், அவ்வளவுதான். மணவாளன் வருகிறார்னு ஒரு சவுண்டு கேட்கும்னார்ல, ரெண்டாயிரம் வருஷமா இந்த சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்குது. இப்போ அதிகமா கேட்குது. ஒரு காலத்துல கன்வென்ஷன் வச்சாங்கன்னா மூணாவது நாள் தான் வருகையை பத்தி பேசுவாங்க. முதல் நாள் ரட்சிப்பை பத்தி பேசுவாங்க, ரெண்டாவது நாள் விசுவாசம் அல்லது ஞானஸ்தானம் அதை பத்தி பேசுவாங்க, கடைசி நாள் வருகையை பத்தி பேசுவாங்க. ஆனா இப்போ வருகைக்கான கன்வென்ஷனே வைக்கிறோம், ஒரு கூட்டமே மூணு நாள் வைக்கிறோம்னா அப்போ அர்ஜென்சியை நினச்சிக்கோங்க. எவ்வளவு சீக்கிரம் வருகை இருக்குதுன்னு ஆண்டவர் ஏற்படுத்துறாருன்னு பாருங்க. அதனாலதான் இவ்வளவு காரியங்கள் சொல்லப்படுது. உங்களுக்கு ஆண்டவர் சொல்றாருன்னா ஒரு பக்கம் நீங்கள் அந்த வருகையின் மக்களாய் இருக்கிறபடினாலே கர்த்தர் உங்களுக்கு திருப்பி திருப்பி பேசிக்கிட்டே இருக்கிறார், திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே இருக்கிறார். எசேக்கியேல்ட்ட சொல்வாரு, அவர்கள் கேட்க மாட்டார்கள், ஆனாலும் போய் சொல். ஆண்டவர் திருப்பி திருப்பி உங்ககிட்ட பேசிக்கிட்டே இருக்கிறார். இன்னொன்னு, எவனிடத்தில் அதிகமாய் கொடுக்கப்படுகிறதோ அவனிடத்தில் அதிகமாய் கேட்கவும் படும். மற்ற எல்லாருக்கும் கிடைக்காத அளவுக்கு ஸ்லாக்கியத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறாரு. வெறும் வருகையை பத்தி மட்டும் இல்ல, எல்லாத்த பத்தின சத்தியமும் உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கு. இன்னைக்கு பேசிட்டு இருக்கும்போது தம்பி ஒருத்தர் சொன்னாப்ல, சர்ச்சு சும்மாவே இருக்காதுன்னு, ஏதாவது ஒரு பிரேயர் ஏதாவது ஒன்று நடந்துகிட்டே இருக்கும். ஏழு மணி நேரம் பிரேயர், இருபத்தோரு நாள் ஜெபம், ஏதாவது ஒன்று நடக்கும். அப்படி ஒரு ஆக்டிவான சர்ச்சில் இருக்கிறதுக்கு கர்த்தர் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கிறார். இங்கே இருந்து நீங்க வருகையில போயிட்டீங்கன்னா நல்லது. கொடுக்கப்படுகிற வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா சோத்திரம். இல்லை நிர்விசானமா இன்னும் காலம் செல்லும் அப்படிதான் சொல்லுவாங்க, நடக்காது, சும்மா சொல்றாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அப்படி நடக்காது. கண்டிப்பா நடக்கும்ன்றதுக்கு தான் கொரோனா வந்துச்சு. சடனா வந்துச்சு, திடீர்னு எல்லாம் மாறுச்சு, தலைகீழ மாறிடுச்சு உலகமே. அதே மாதிரிதான் மனுஷகுமாரனுடைய வருகையும் இருக்கும். எப்ப வேணாலும் அவருடைய வருகை சம்பவிக்கும். இனி நமக்கு இருக்கிற நேரம் என்ன தெரியுமா? தோப்புகளையும் ஒலிவ தோப்புகளையும் தோட்டங்களையும் திராட்சை தோட்டங்களையும் வீடுகளையும் வாங்குவதற்கு இது காலமான எலிசா கேட்கிறார். இது அதற்கான காலம் இல்லை. கர்த்தர் கொடுத்தா வாங்கிக்க போறோம். இது ஆயத்தப்படுவதற்கான காலம். எப்ப கிறிஸ்து வந்தாலும் போவதற்கான காலம். இது தீ தீவெட்டியை சுத்திகரிக்க வேண்டிய காலம். இது ராஜா எப்ப வேணாலும் கூப்பிடுவார்னு ஆயத்தப்பட்டு காத்திருக்க வேண்டிய காலம். கல்யாண வஸ்திரம் தரித்து கொண்டு கர்த்தருக்காக காத்திருக்க வேண்டிய ஒரு காலம். இப்ப இன்னும் பல வருஷ பிளானை போட்டுட்டு வருகை வராதுன்னு நினைச்சீங்கன்னா திடீர்னு ஒரு நாள் சம்பவிக்கும், நினையாத நாளிலே சம்பவிக்கும். அதற்கு பிறகு நீங்க என்ன செஞ்சாலும் அதிலிருந்து நீங்கள் காப்பாற்றப்பட முடியாது. நல்ல வாய்ப்பை கர்த்தர் கொடுத்திருக்கிறார், பயன்படுத்தி கொள்ளுங்க. எப்ப வேணாலும் வருகை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த வருகையில நான் போகணும், நான் எடுத்துக்கொள்ளப்படணும், கைவிடப்பட்ட கூட்டத்தில் நான் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் உங்க எண்ணமா இருக்கணும். அப்படி நீங்க விரும்புனீங்கன்னா மிக முக்கியமாக ஏழு காரியங்கள் இருக்கு. அதுல ஒரு மூணு காரியத்தை மாத்திரம் இப்ப நான் சொல்றேன். மிக முக்கியமாக முதலாவது, இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை நீங்கள் கண்டிப்பாய் பெற்றிருக்க வேண்டும். இயேசு என் பாவத்தை மன்னிச்சாருங்கிற ஒரு நிச்சயம் இருக்கணும். இல்லை, நான் கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்தேன், நான்லாம் தலைமுறை தலைமுறையாக கிறிஸ்டின், மூணு தலைமுறை கிறிஸ்டின், நாலு தலைமுறை கிறிஸ்டின், நூற்றம்பது வருஷமா நாங்கள்லாம் கிறிஸ்டின், நீங்க ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷமா கூட இருங்க, நீங்க ரட்சிக்கப்பட்டிருக்கீங்களா? உங்க பாவம் மன்னிக்கப்பட்டிருக்கா? பாவம் மன்னிக்கப்பட்டதுக்கான நிச்சயம் உங்களுக்கு இருக்கா? பாவம் மன்னிக்கப்பட்டதுக்கான நிச்சயம் இருந்தா உங்களுக்குள்ளே ரட்சிப்பின் சந்தோஷம்னு ஒன்று இருக்கும். அதான் அதற்கான அடையாளம். ஒருவேளை நீங்க அப்படி ஒரு அனுபவம் இல்லைன்னா உங்கள் பாவங்களை தேவனிடத்தில் அறிக்கை செய்து விட்டு விடுங்க. பாவங்களை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனுக்கு இரக்கம் உண்டு என்று கர்த்தர் சொல்லுகிறார். ரட்சிப்பு எப்படி வரும் தெரியுமா? இருதயத்திலே விசுவாசித்து வாயிலே அறிக்கை பண்ணா ரட்சிப்பு வரும். இயேசுவை மெய்யான தேவன் என்றும் அவருடைய இரத்தத்தால் நாம் கழுவப்படுகிறோம் என்றும் அவருடைய இரத்தம் என் பாவத்தை மன்னிக்கிறது என்றும் அவர் எனக்காக சிலுவையில் மரித்தார், மூன்றாம் நாள் உயிரோடு கூட எழுந்தார், மீண்டும் இயேசு வருவார் என்பதை நீங்கள் விசுவாசித்தால் ஆண்டவர் உங்கள் பாவங்களை மன்னிக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஒருவேளை நீங்க அப்படி இருந்தீங்கன்னா, ஒருவேளை பின்மாற்றத்தின் அனுபவத்தில் இருந்தாலும் உங்களை ஒப்பு கொடுங்க. மீண்டும் மீண்டும் ஆண்டவர் கையில் ஒப்பு கொடுங்க. ராஜா வருகிற காலம் சமீபமாயிற்று. ரெண்டாவது மிக முக்கியமானது, பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே தண்ணீர்ல மூழ்கி ஞானஸ்நானம் எடுத்திருக்கணும். நான் குழந்தையிலேயே கொடுத்துட்டாங்க, சின்ன வயசுல கொடுத்தாங்க, எப்போ கொடுத்தாங்கன்னு தெரியாது, நான் எடுத்தனா எடுக்கலையான்னு தெரியல, எங்க அப்பா அம்மா சொன்னாங்க, அது ஞானஸ்நானம் இல்லை. எது ஞானஸ்நானம்? விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்நானம் பெறுகிறவனே ரட்சிக்கப்படுவான். எது விசுவாசம்? இயேசு கிறிஸ்துவை தேவனுடைய குமாரன் என்று நான் விசுவாசிக்கிறேன்னு சொல்லணும். அதுக்கு பேர் தான் விசுவாசம். இப்போ தண்ணியில மூழ்கி எடுத்தீங்களான்னு பாருங்க. ஏன்னா வசனம் தெளிவா சொல்லுது, தண்ணியில மூழ்கி தான் எடுக்கணும்னு சொல்லுது. அதுக்கு பேரு பேப்டிசம், பேப்டிசோன்னு சொல்லுவாங்க கிரீக்ல. அப்படின்னா தண்ணீரில் மூழ்குதல்னு அர்த்தம். தண்ணியில மூழ்கி எடுத்தாதான் ஞானஸ்நானம். ஞானம் வந்த பிறகு எடுக்கிற ஸ்நானம் தான் ஞான ஸ்நானம். ஞானம் எப்போ வரும்? கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். கர்த்தருக்கு எப்போ பயப்படுவோம்? தீமை விட்டு விலகுதலே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். அப்ப ஞானஸ்நானம் எப்போ எடுக்கணும்? கர்த்தருக்கு பயந்து தீமை விட்டு விலகி பாவத்துக்கு மரித்து நீதிக்கு உயிர்த்தெழுதல். இந்த ஞானஸ்நானத்தை நீங்க எடுத்திருக்கிறீங்களா? இதுதான் ஞானஸ்நானம். மற்ற எதுவுமே ஞானஸ்நானம் கிடையாது. ஒரு சிலர்லாம் சொல்றாங்க, ஒரே ஞானஸ்நானம் தானே, நாங்க ஏற்கனவே குழந்தையில எடுத்தோமே. குழந்தையில எடுத்ததுக்கு பேரு ஞானஸ்நானமே கிடையாது. அது அப்படி உங்க பேர் வச்சுக்கிட்டாங்க. ஸ்நானம்னாலே என்ன? குளிக்கிறதுன்னு அர்த்தம்.
நல்ல தண்ணியில மூழ்கிட்டு வெளியே வந்தாதான் குளிக்கிறது. சும்மா தலையில தண்ணி தெளிக்கிறதுக்கு பேர்ல ஞானஸ்நானம் கிடையாது. ஞானஸ்நானம் எடுக்காதவர்கள் ஞானஸ்நானத்துக்கு ஒப்பு கொடுங்கள். தேவன் வருகிற காலம் சமீபமாயிற்று, இனி காலம் செல்லாது. மூன்றாவது மிக முக்கியமானது, ஒரு ஆவிக்குரிய ஐக்கியத்தில் பரிசுத்தாவின் அபிஷேகத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஏன்னா எபேசியர் நாலு முப்பது சொல்லுது, மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையான பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதிருங்க. பரிசுத்தாவின் அபிஷேகத்தை கண்டிப்பாக பெற்றிருக்க வேண்டும். ஒரு சிலர் சொல்றாங்க பரிசுத்தாவின் அபிஷேகம்லாம் கிடையாதுங்கிறாங்க. பரிசுத்தாவின் அபிஷேகம் உண்டு. ஒருவேளை பெறாதவங்க சொல்றாங்களா அல்லது மறுதளிச்சவங்க சொல்றாங்களான்னு தெரியாது. பெற்ற நாங்கள் சொல்லுகிறோம் பரிசுத்த ஆவியானவர் உண்டு. அவர்தான் சபையின் மூத்த போதகராக இருக்கிறார். அவர்தான் சபையை நடத்துகிறவராக இருக்கிறார். அவர்தான் சபையை கொண்டு போய் மணவாளன் கையில ஒப்படைக்கிறவராக இருக்கிறார். சகல சத்தியத்துக்குள்ள நடத்துகிறவர் ஆவியானவர் தான். ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன். இந்த மூன்றும் அடிப்படை, மஸ்ட். இது வருகையில போறதுக்கான அடிப்படையான காரியங்கள். இன்னும் நாள் இருக்கிறது. அது கர்த்தருடைய வருகை தாமதிக்குமானால் நாளை தினத்துல நாம் பார்க்கலாம். மாலை வேளையில, நாளை மாலை வேளையில இனி நடக்க போகிற அடுத்த சில வருஷங்கள்ல நடக்க போகிற சில சம்பவங்கள் வேதாகமத்தில் ஆண்டவர் சொல்லி இருக்கிறாரு. அடுத்தடுத்து நடக்கும். அதை குறித்ததான காரியங்களை நாம் ப்ரூஃப்ஸோட பார்க்க போகிறோம். ஒருவேளை உங்களால் முடியுமானால் கொஞ்சம் முயற்சி செய்து தேவனை அறியாதவர்களையும் அழைத்து கொண்டு வாங்க. ஏன்னா அவர்கள் ஆத்மாவுக்கும் நீங்கள் தான் உத்தரவாதி. உங்களுக்கு தெரிஞ்சு நண்பர்கள் தேவனை அறியாதவங்க இருந்தால் ஒரு இன்விடேஷன் கொடுங்க, வர சொல்லுங்க. ஒரு நாள் எங்களதுல எங்கள் சர்ச்சில் ஒரு மீட்டிங் வச்சிருக்கிறாங்க, வந்து பாருங்கன்னு சொல்லுங்க. அவர்களும் அந்த சத்தியத்தை தெரிந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பு நீங்கள் ஏற்படுத்தி கொடுங்க. ஒருவேளை அவர்கள் ரட்சிக்கப்பட்டால் அந்த கணக்கை கர்த்தர் உங்கள் கணக்கிலே வைத்துக் கொள்வார். அல்லேலூயா. நாம் ஜெபிக்க போகிறோம். எழுந்திருக்கலாமா? தேவ சமூகத்தில் எல்லாம் கண்களை மூடுவோம். சரியாக ஒரு அஞ்சு நிமிஷம் நாம் ஜெபித்து நான் பாஸ்டர் கையில் கொடுக்க விரும்புகிறேன். நான் ஒரே ஒரு காரியத்தை மாத்திரம் கேட்டு ஜெபிக்க விரும்புகிறேன். நீங்கள் இன்று இயேசு வருவாரானால் வருகையில் எடுத்துக்கொள்ளப்படுகிற கூட்டத்தில் இருப்பீர்களா? வசனம் சொல்லுது, நம்மை நாமே நிதானித்து அறிந்தோமானால் நாம் நியாயம் தீர்க்கப்படும். உங்களை நீங்க மட்டும் இப்போ ஆராய்ந்து பாருங்க, வேற எதுவும் செய்ய வேணாம். சரியா அஞ்சு நிமிஷம் தான் நான் பாஸ்டர் கையில் கொடுத்துருவேன். நீங்கள் உங்களை ஆராய்ந்து பாருங்க. இந்த வருகையில் நீங்க போறதுக்கு எது தடைன்னு பாருங்க. இப்போ வேற எதையுமே யாருமே செய்ய வேணாம். நீங்க உங்களை கண்களை மூடி வருகையில் போறதுக்கு உங்களுக்கு எது தடைன்னு பாருங்க. கண்களின் இச்சையா, ஜீவனத்தின் பெருமையா, மாம்சத்தின் இச்சையா, அல்லது கோபமா, மூர்க்கமா, உலகத்தில் உள்ள காரியங்களா, எதுவாக இருந்தாலும் இன்னைக்கு ஒப்பு கொடுக்கறதான ஒரு நேரம். ஒரே ஒரு நிமிஷம் அமைதியா தேவ சமூகத்தில் உங்களை ஒப்பு கொடுங்க. கர்த்தர் அந்த ஜெபத்தை கேட்கிறவராய் இருக்கிறார். ஒருவேளை கர்த்தருடைய வருகை வருமானா இப்போ நம்ம பண்றது கூட கடைசி ஜெபமா இருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுங்க. அதே வேளையிலே நான் இன்னும் தண்ணியில மூழ்கி ஞானஸ்நானம் எடுக்கலை, இது வரைக்கும் அதை தள்ளி போட்டுக்கிட்டே வந்துட்டேன். நான் குழந்தையில எடுத்தேன், அது ஞானஸ்நானம் இல்லைன்னு எனக்கு இன்னைக்கு தான் தெரிஞ்சிச்சு. நான் ஞானஸ்நானம் எடுக்க விரும்புகிறேன். கர்த்தருடைய வருகை மிக சமீபம், எனக்கு இன்னைக்கு அது உணர்ந்திருக்கிறேன். நான் தண்ணியில் மூழ்கி ஞானஸ்நானம் எடுக்க விரும்புகிறேன்னு சொல்கிறவங்க யாராவது இருந்தால் உங்களுடைய வலது கரத்தை உயர்த்துங்க. நான் உங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறேன். தண்ணியில் மூழ்கி ஞானஸ்நானம் எடுக்க வேற யாரும் இருக்கிறீங்க? நன்ற கரங்களை உயர்த்துங்க. அது உங்களுக்கும் தேவனுக்கும் உள்ளது, வேற யாருக்கும் கிடையாது. மற்றவங்க எல்லாம் கண்களை மூடிருங்க. நம்ம அந்த கரங்களை உயர்த்தினவர்களுக்காக ஜெபம் பண்ண போகிறோம். நீங்கள் அவங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. வேற யாராவது இருக்கிறீங்களா? ஞானஸ்நானத்துக்கு ஒப்பு கொடுக்கிறவர்கள் வேற யாராவது இருக்கிறீங்களா? இந்த கரங்களை உயர்த்தி இருக்கிற ஒரு ரெண்டு மூணு பேர் இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். உயர்த்தி இருக்கிறவங்க முடிந்த உடனே ஊழியக்காரரை வந்து முன்னாடி பார்த்துட்டு போங்க. அவங்க ஞானஸ்நானம் எடுக்கிறதுக்கு என்ன செய்யணும்னு உங்களுக்கு சொல்லுவாங்க. நீங்கள் அதை செய்யலாம். கண்களை நீங்கள் கரங்களை கீழே போடுங்க. நாம் கடைசியாய் ஜெபிக்க போகிறோம். கர்த்தர் இன்று என்னோடு கூட இடைப்பட்டிருக்கிறாரு. நானும் என் குடும்பமும் இந்த வருகையில் போகணும். கைவிடப்பட்ட கூட்டத்தில் எங்கள் குடும்பம் இருக்கக்கூடாது, என் சபை இருக்கக்கூடாது, என் ஜனங்கள் இருக்கக்கூடாது, என் பிள்ளைகள் இருக்கக்கூடாது, என் நண்பர்கள் இருக்கக்கூடாது, என்னுடைய உடன் பிறந்தவர்கள் இருக்கக்கூடாது. நாங்கள் எல்லாம் எடுத்துக்கொள்ளப்படணும். கர்த்தர் எங்களோடு இடைப்பட்டிருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறவங்கெல்லாம் அவங்க கரங்களை தேவனுக்கு நேராக உயர்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவரே, நீர் வரும் பொழுது நாங்கள் குடும்பமாக எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும், சபையாக எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும். கைவிடப்படுவதற்காக நாங்கள் இந்த கூடாரத்துக்குள் வரவில்லை, நாங்கள் எடுத்துக்கொள்ளப்படுவதற்காகத்தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். ஆண்டவரே, எங்கள் சபைக்குள்ள ஒருத்தர் காலை வச்சுட்டு அந்த கால் நரகத்தில் வைக்கவே கூடாது. ஆண்டவரே, எங்கள் சபைக்குள்ள ஒரு ஆள் வந்துட்டு அந்த ஆத்மா பாதாளத்துக்கு போகவே கூடாது தகப்பனே. எங்கள் சபை பாதாளத்துக்கு போகிறவர்களை மீட்கிற சபையாக இருக்கணும், நரகத்துக்கு போகிறவர்களை மீட்கிற சபையாக இருக்கணும். எங்களை தாண்டி ஒரு ஆத்மா நரகத்துக்கு போயிடவே கூடாது ஆண்டவரே. நாங்கள் நரகத்துக்கும் இந்த ஜனங்களுக்கும் நடுவிலே தடுப்பு சுவராக நிற்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுவோமா? கரங்களை வைத்திருக்கிறவங்க எல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுங்க. நானும் என் குடும்பமும் என் வீட்டாரும் என் நண்பர்கள் அத்தனை பேரும் ரட்சிக்கப்படணும்ப்பா. இந்த வருகையில் நாங்கள் வரணும் ஆண்டவரே. ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுங்க. சர்வ வல்லமையுள்ள எங்கள் தகப்பனே, இந்த ரெண்டாம் நாளுக்காக உமக்கு நன்றி. மகிமையுள்ள கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். நீர் வரும் பொழுது நாங்கள் குடும்பம் குடும்பமாய் காணப்பட கர்த்தர் கிருபை பாராட்டுங்க. சபை சபையாய் காணப்பட கர்த்தர் கிருபை பாராட்டுங்க. ஆண்டவரே, எங்களை தடுக்க நினைக்கிற காரியங்கள், இழுக்க நினைக்கிற காரியங்கள், பின்மாற்றம் அடைய நினைக்கிற காரியங்கள் எல்லாவற்றையும் இயேசுவின் நாமத்தினால கடிந்து அப்புறப்படுத்துகிறோம். கர்த்தர் எங்களை வேலியடைத்து பாதுகாத்துக் கொள்வீரா. இங்க இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் விரோதமாய் உருவாக்கப்படுகிற ஆயுதங்கள்லாம் வாய்க்காதே போகட்டும். இந்த திரள் கூட்டமானது அப்படியே வருகையிலும் காணப்பட கர்த்தர் கிருபை பாராட்டும். உம்முடைய வருகை தாமதிக்குமானால் நாளைய தினத்தில் சந்திக்க எங்களுக்கு கிருபை தாரும். எங்கள் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.